இந்த ஒரு இரவு உங்களோட வாழ்க்கைய முழுசா மாத்தக்கூடிய சக்தி கொண்டதுன்னு உங்களுக்கு தெரியுமா? மாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி என்று ஒரு மகா சிவராத்திரி சாதாரண சிவராத்திரி இல்ல. இந்த நாள்ல சிவபெருமானோட பரிபூரண அருள் பொழியும் பரம புனித இரவு. இந்த மகா சிவராத்திரியில 4 கால பூஜையில சிவபெருமானை எப்படி வழிபடணும்னு இந்த வீடியோல சொல்றேன். வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. மகா சிவராத்திரியை ஃபாலோ பண்ற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு சிவபெருமானை பிடிக்கும் அப்படின்னா ஓம் நம சிவாய அப்படின்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரியான எக்ஸைட்டிங் கண்டென்ட் எடுத்துட்டு வர நம்ம பேஜை ஒரு ஃபாலோ பண்ணுங்க. இந்த மகா சிவராத்திரி இரவு 4 காலங்களா பிரிக்கப்படுது. முதல் காலம் மாலை 6:30 மணியிலிருந்து இரவு 9:30 மணி வரைக்கும். இந்த நேரத்துல படைக்கும் கடவுளான பிரம்மதேவனுக்கு பஞ்ச காவியங்கள் கொண்டு அபிஷேகங்களும் ஆராதனைகளும் நடைபெறும். இந்த நேரத்துல நீங்க சிவபெருமான வழிபட்டா உங்களுடைய நிகழ்கால கர்ம வினைகள் கரையும். இரண்டாம் கால பூஜை இரவு 9:30 மணியிலிருந்து 12:30 மணி வரைக்கும். இந்த நேரத்துல காக்கும் கடவுளான விஷ்ணு பகவானுக்கு சிறப்பு ஆராதனைகளும் அலங்காரங்களும் அபிஷேகங்களும் நடைபெறும். இந்த நேரத்துல நீங்க பஞ்சாமிர்த அபிஷேகம் செஞ்சா உங்களுக்கு செல்வ வளம் பெருகும். மூன்றாவது கால பூஜை நள்ளிரவு 12:30 அதிகாலை 3:30 வரைக்கும். இந்த நேரத்துல இயங்கு சக்தியான தாயார் பார்வதி தேவியை பூஜிக்கிற நேரம். இந்த கால பூஜையில நீங்க கலந்துக்கிட்டா உங்களையும் உங்க குடும்பத்தையும் எந்த தீய சக்தியும் அணுகாது. நான்காம் கால பூஜை அதிகாலை 3:30 காலை 6 மணி வரைக்கும். இது அனைத்து தேவர்களும் சிவபெருமான வணங்குற நேரம், அதர்வன பாராயணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கால பூஜையில நீங்க கலந்துக்கிறது மூலமா உங்களுக்கு சிவபெருமானோட முழு பாக்கியமும் கிடைக்கும். இந்த ஒரு இரவு கண் விழித்து சிவபெருமானோட பஞ்சாத்திர மந்திரமான ஓம் நம சிவாயன்னு சொல்ற ஒருவரையும் சிவபெருமான் கைவிட மாட்டார். இந்த ஒரு இரவு கண் விழித்து சிவபெருமானை நினைத்தா சிவபெருமான் வாழ்நாள் முழுவதும் நம்மை நினைப்பார். முடிஞ்சா இந்த ஒரு இரவு முழுவதும் விரதம் இருங்க. முடியாதவங்க ஒரு ஒரு கால பூஜைக்கு இடையில பால் பழம் உணவா எடுத்துக்கலாம். இந்த மகா சிவராத்திரி உங்க வாழ்க்கையை மாத்தட்டும். ஓம் நம சிவாய.